எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, Chennai வடபழனியில் இருக்கக்கூடிய ஏவிஎம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஆப்போசிட்டில் போனோம்னா அருணாச்சலம் ரோடு. அந்த அருணாச்சலம் ரோட்லேருந்து நேராக போய் முட்டுறது தசரதபுரம் போலீஸ் பூத்துன்னு சொல்லுவாங்க. அங்கே சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய இராகவேந்திரா கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த இராகவேந்திரா கோயிலுக்கு பக்கத்துலேயே அங்கே 2800 சதுரடி கொண்ட பழைய வீட்டோட ஒரு இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் 30 அடி ரோடு. அந்த இடத்தோட லேண்டு சைஸு நீள அகலம் 40க்கு 60. அந்த இடத்தோட மொத்த அளவு டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 2400 சதுரடிங்க. பக்காவான Cmda Approved கொண்ட எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாத அருமையான ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. நல்ல இடம். அந்த இடத்தோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா North Facing. Flats கட்டலாம். பழைய பில்டிங் இடிச்சுட்டு நல்ல அருமையான இண்டிவிஜுவல் வில்லா கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு சரியான இடமா இருக்குங்க. இந்த இடத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா Per Ground rate 4.25 கோடி சொல்கிறாங்க. மொத்தம் 2800 சதுரடி. அப்போ அந்த 4.25 கோடியை வந்து டிவைட் பண்ணி மீதமுள்ள 4 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்ன அமௌண்ட் வருதோ அதுதான் ஃபைனல் ரேட்னு சொல்கிறாங்க. இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக Contact பண்ணி பேசுங்க. நம்ம யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறோம், பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருக்குன்னா டைரெக்டாக எங்கள் நம்பருக்கு Contact பண்ணி பேசுங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த இடம் நல்லா அருமையான இடம், 30 ரோட்டில் இருக்குது. இந்த பதிவை பார்த்துட்டு இடம் பார்க்கணுன்னா டைரெக்டாக ஃபோன் பண்ணி பேசுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இடம் காட்டுறதுக்கு எங்களுடைய ஸ்டாஃபை அனுப்பிச்சு வரோம். அதே மாதிரி நம்ம எல்லா பதிவில் சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த இடம் அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ கிடையாதுங்க. டைரெக்டாக ஓனரோட பீஸு தான். உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குதுன்னா டைரெக்டாக ஓனர் மீட்டிங் தரோம். டோக்கன் பண்ணி டாக்குமெண்ட் வாங்கிக்கிங்க. டாக்குமெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய லாயர்கிட்ட கொடுங்க. உங்கள் லாயர் லீகல் பார்த்துட்டு இந்த இடத்துல எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை, தாராளமாக இந்த இடத்த வாங்கலாம் அப்படின்னு உங்கள் லாயர் லீகல் ஒப்பீனியன் கொடுத்துட்டாருன்னா தாராளமாக வந்து நீங்கள் உடனடியாக வந்து பத்திரப்பதிவு பண்ணிக்கங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, இந்த இடத்தோட உரிமையாளர் வந்து அக்ரிமெண்ட் போடுறதுக்கு அவர் அக்செப்ட் பண்ண மாட்டாருங்க. சேல் அக்ரிமெண்ட்டுக்கும் அக்செப்ட் பண்ண மாட்டார். நீங்கள் இடம் நீங்கள் லீகல் பார்த்துட்டு உங்கள் லாயர் ஓகேன்ட்டாருன்னா த்ரூவாக டோக்கன் போட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதாங்க. அந்த மாதிரியான கிளைண்ட்டு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பதிவு பார்த்துட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக கால் பண்ணி பேசுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.